ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து மணி வந்து எல்லா இடத்துலையும் பிளாக் ஆகிடுது. நம்மளால் வந்து அதை பெரட்டவே முடியல. என்ன நீங்கள் ட்ரை பண்ணினாலுமே நடக்க மாட்டேங்கிறது, ஒன்றுமே கையில் வரமாட்டேங்கிறது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த பர்டிகுலர் இதை பண்ணுங்கள். இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா திங்கக்கிழமை நீங்கள் பண்ணினீங்கனாக்கா சூப்பராக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை தான் வந்து இந்த பரிகாரங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. ஒரு சாவியும் கொஞ்சம் பொ சில பொருட்கள் நம்ம தினப்படி யூஸ் பண்ணுற பொருட்களை வச்சுட்டு தான் நம்ம இதை பண்ண போகிறோம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எல்லாருக்குமே பண கஷ்டம் வந்து தீர்ந்து போகும். உங்களுக்கு மணி பிளாக் ஆன அந்த இதெல்லாம் ரிமூவ் ஆகிடும். வேறு ஏதாவது தடங்கள் இருந்தால் கூட அது ரிமூவ் ஆகிடும். அதை நான் இங்கே சொல்கிறேன் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். இந்த ரிச்சுவலை வந்து நீங்கள் மத்தியானத்துக்கு முன்னாடி பண்ணிவிடுங்க, மத்தியானத்துக்கு அப்புறம் பண்ணக்கூடாது. இதுக்கு தேவையானது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு சாவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டையோட பவுடர் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சுகர், கொஞ்சம் காஃபி தூள். இது மட்டும் கொஞ்சம் ரெடியாக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. காஃபி பவுடர் எதுக்குனாக்கா உங்கள் பாதையில் இருக்கிற தடங்களெல்லாம் நீக்கி உங்கள் கிட்டே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடும். இப்போ நான் இதை எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள், அதே மாதிரி பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கே பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இடது கையில் இந்த சாவியை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இது மேலே என்ன பண்ணுங்கனாக்கா இந்த பட்டை பவுடரை வந்து இப்படி தூவி விடுங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க, சுகர் பவுடரை இந்த மாதிரி தூவி விடுங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க, காஃபி பவுடர் இது மாதிரி தூவுங்க. தூவிட்டு இதை நல்லா வந்து கையில் வந்து இப்படி தேய்ச்சிக்கோங்க. அது தேய்க்கும் பொழுது சொல்லுங்கள், எனக்கு வந்து பணம் வர வேண்டிய இதெல்லாம் அடைஞ்சிருக்கு, பா பாதையெல்லாம் நல்லா அப்டக்கிள் தடங்களெல்லாம் நீக்கி எனக்கு பண வரவு ரொம்ப அதிகமாக வரணும், எனக்கு நல்ல அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் வரணும், எனக்கு பண கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு இதை நல்லா வந்து கையில் வந்து தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு பவுலில் வாட்டர் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் எங்கேயாவது இதில் போய் வாஷ் பண்ணாலும் சரி, நல்லா வந்து கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த கீ கை எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு இந்த கீயை எடுத்து உங்களுக்கு எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து உங்கள் கிட்டே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணி பணத்துக்கு வரத்துக்கு தடங்களாக இருந்தது பார்த்தீங்களா, கொடுத்து ப நம்ம பணம் கொடுத்தது வராமல் இருந்திருக்கும், லோன் கேட்டால் வராது, வியாபாரம் நடக்காது, இந்த மாதிரி நிறைய தடங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த தடங்கள் எல்லாமே நீங்கிடும். இது அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ்க்கு, ஆர்டருக்கு, அதுக்கப்புறமா கல்யாண தடங்கள், இன்டர்வியூ போயிட்டு வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கு தடங்கள் எல்லாத்தையுமே அதை நீக்கிடும். இது ஒரு தடவை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து எந்த இதை வந்து நீங்கள் இந்த தாந்திரிக் பண்ணினாலும் thank you thank you thank you வந்து மூணு தடவை கம்பல்சரி சொல்லணும். ஓகேங்களா? இதுக்கு மேலே உங்களுக்கு டிப்ஸ் வேணும்னாக்கா என்னுடைய Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். அதோடு இல்லாமல் ஆன்மீக ப்ரா ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் எனக்கு பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, ஃபேஸ் க்ளோக்கு, உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, சர்க்கரை நோய்க்கு, முட்டி வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்குமே என்கிட்ட மெடிசின் இருக்குது. காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.